அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வேளாண்மை பொறியியல் துறையில் மானியத்தில் மின் மோட்டார் பம்பு செட்டுகள் வழங்கும் திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் இந்த எவ்வளோ வந்து மானியமாக கொடுக்குறாங்க அரசாங்கத்தில், அதுக்கப்புறம் இதற்கான தகுதிகள் என்னென்ன, இதை அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்னென்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேளாண்மை பொறியியல் துறை மானியத்தில் மின் மோட்டார் பம்பு செட்டுகள் வழங்குதல். அதாவது உங்களுக்கு வந்து மானியத்தில் வந்து மின் மோட்டார் வந்து வழங்குறாங்க. அது வந்து 50% இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அதிகபட்சமாக 15,000 வரை உங்களுக்கு மானியம் வழங்குறதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வந்து பயனடைகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்துட்டு நுண்ணுயிர் பாசனம் அமைப்பு தமிழ்நாடு தோட்டக்கலை வளர்ச்சி முகமை மூலம் ஏற்கனவே அமைத்தவர்களும் இல்லை வந்து புதுசாக அமைத்து கொள்ள விரும்புபவர்களும் வந்து இதில் பயனடையலான்றதை சொல்லியிருக்காங்க. இதற்கான தகுதிகள்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து வகையான விவசாயிகளுமே வந்து இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். சிறு குறு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் விவசாயிகளுக்கு முன்னுரிமை தருவதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ சிறு குறு விவசாயிகள் ப்ளஸ் வந்து ஆதி திராவிடர் பழங்குடியினர்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கறதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தகுதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட மின் மோட்டார் 4 ஸ்டார் தரத்திற்கு குறையாமல் விவசாயிகள் விருப்பத்திற்கு ஏற்ப தேர்வு செய்யலாம் என்றதும் குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மின் இணைப்புடன் உள்ள புதியதாக உருவாக்கப்பட்ட கிணற்றிற்கு அதற்கான தகுதிகளை குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தகுதியாக திறன் குறைந்த பழைய பம்பு செட்டுகளுக்கு மாற்றாக புதிய மின் மோட்டார் பம்பு செட்டுகள் பொருந்துவதற்கும் வந்து இந்த தகுதியுடையவர்கள் என்று குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னா இங்கே கீழே இருக்கிற இல்லையா QR கோடு, கீழ்கண்ட QR கோடை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதற்கான உங்களுக்கு ஏதாச்சும் இதில் டவுட்ஸ் இருக்குன்னா நீங்கள் வந்து கீழே தெரிகிற லேண்ட்லைன் நம்பர் கால் பண்ணி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இமெயில் மூலியமாகவும் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். மேலும் வந்து உழவர் செயலியின் மூலமாகவும் இந்த திட்டத்திற்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். யாரெல்லாம் வந்துட்டு வேளாண்மை பொறியியல் துறை மூலியமாக மானியத்தில் நீங்கள் மின் மோட்டார் வாங்கணும், இல்லை ஆல்ரெடி இருக்கிறத வந்து புதுசாக மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வந்து இத்திட்டத்தின் மூலம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் மூலியம் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Keep supporting.